Mayiladuthurai மாவட்டம் சீர்காழியில் Jackie Book of World Record சார்பில் பல்வேறு துறைகளில் சாதனை புரிந்தவர்களுக்கு அவர்களின் சாதனைகளை அங்கீகரித்து உலக சாதனை விருது வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் இந்தியாவில் பல்வேறு பகுதிகளிலிருந்து சாதனை முயற்சி மேற்கொண்டவர்கள் பங்கேற்று தங்களது திறமைகளை வெளிப்படுத்தினர். இந்நிலையில் காணாத சுடர் திரைப்படத்தில் நான்கு பிரிவுகளில் உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்துள்ளது. இதில் டாக்டர் ஜெகன் இயக்கத்தில் தி பாத் மேக்கர்ஸ் தயாரிப்பில் உருவான காணாத சுடர் தமிழ் த்ரில்லர் திரைப்படம் அங்கீகரிக்கும் விதமாக முதன் முதலாக ஒரே ஒரு லென்ஸை பயன்படுத்தி எடுத்த படம் செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று திரைக்கதை பதிவு செய்யப்பட்டதிலிருந்து இருபத்தி மூன்று நாட்கள் படம் அக்டோபர் பன்னிரண்டாம் தேதி முடிக்கப்பட்டுள்ளது. மேலும் வில்லன் என்ற கதாபாத்திரமே இல்லாத திரைப்படமாக இருப்பதும், படப்பிடிப்பு முடியும் வரை நடிகர் முழு கதையும் தெரியாமல் நடித்து அடங்கும் காணாத சுடர் திரைப்படம் கலை சார்ந்த புத்தகம் மற்றும் நம்ப முடியாத தயாரிப்பு திறனை அசாதாரண கலவை எடுத்துக்காட்டுகிறது. காணாத சுடர் திரைப்பட அங்கீகரிக்கும் விதமாக ஜாக்கி புக் ஆஃப் ரெக்கார்ட் உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்துள்ளது.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் வந்து ஜனகன். ஸோ இது வரைக்கும் ஷார்ட் ஃபிலிம்ஸ் பண்ணியிருந்தோம், ஒரு பதினெட்டு ஷார்ட் ஃபிலிம். இப்போ ஃபர்ஸ்ட் டைமாக வந்து காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் சேர்ந்து ஒரு ஃபீச்சர் ஃபிலிமாக பண்ணலான்ட்டு காணாத சுடர் அப்படின்ற ஒரு படம் பண்ணியிருக்கோம். ஸோ படம் பேர் இது வரைக்கும் எங்கேயுமே சொல்ல, இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக எங்கள் ப்ரெஸ் மீட்டில் ரிலீஸ் பண்ணுறோம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் படம் வந்து ஒரு நாலு வேர்ல்ட் ரெக்கார்ட் பண்ணியிருக்கு. So Jackie book of world ரெக்கார்ட்ஸ்ல இருந்து நாலு வேர்ல்ட் ரெக்கார்ட் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னா வந்து ஸ்கிரிப்ட்ல இருந்து ஷூட் முடிஞ்ச வரைக்கும் படம் வந்து டுவெண்ட்டி த்ரீ டேஸ்ல முடிச்சிருக்கோம். ஸோ ஒரு படம் அப்படின்னு எடுத்துட்டோம்னா பேசிக்கா வந்து நமக்கு ஒரு ஸ்கிரிப்ட்ல இருந்து ஷூட் போறதுக்கு த்ரீ டு சிக்ஸ் மந்த்ஸ் மினிமமா எடுத்துப்பாங்க. அப்படி இல்லைன்னா மெனி மெனி ஃபிலிம்ஸ் வந்து இயர்ஸ் கணக்குல கூட எடுத்துக்கிறாங்க. நம்ம வந்து டுவெண்ட்டி த்ரீ டேஸ்ல பண்ணி அது ஒரு வேர்ல்ட் ரெக்கார்டா பண்ணியிருக்கோம். அண்ட் ஷூட் பண்ண லென்ஸ் வந்து எங்கேயுமே மாத்தது கிடையாது. படம் ஆரம்பத்துல இருந்து எண்டிங் வரைக்குமே ஒரே லென்ஸ்ல ஷூட் பண்ணது தான். அண்ட் இங்க இருக்க எந்த ஆர்டிஸ்டுக்குமே படத்துல என்ன கதைன்னு தெரியாது, அவங்களோட போர்ஷன் என்னன்றது கூட அவங்களுக்கு தெரியாது. ஸோ இது ஸ்பாட்டுக்கு வருவாங்க, டைலாக் சொல்லுவோம், டைலாக் பேசுவாங்க, அது மட்டும் தான் அவங்க பண்ணியிருந்தாங்க. அண்ட் இந்த ஃபிலிம் எதை பத்தி அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு ஃபிக்ஷனல் த்ரில்லர் மாதிரி எடுத்திருக்கோம். பேசிக்கா சொல்ல வேண்டிய மெசேஜ் என்ன அப்படின்னா வந்து ஸ்ப்ரெட் ஹியூமனிட்டி ஸ்ப்ரெட் லவ்ன்ற விஷயத்த நம்ம எப்படி டிஃப்ரெண்டா சொல்ல முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கோம். ஸோ அந்த கன்வேமெண்ட் வந்து லாஸ்ட்ல ஒரு டென் மினிட்ஸ் வந்து கிளியராகவே புரியும்னு நினைக்கிறேன் எல்லாருக்குமே. ஸோ படம் பார்த்துட்டு கண்டிப்பா சப்போர்ட் பண்ணுங்க. Thank you. So காணாத சுடர் வந்து ஒரு ஃபிக்ஷனல் த்ரில்லர் ஃபிலிமா இருந்தாலுமே படத்துல வந்து ஆரம்பத்துல இருந்து எண்டிங் வரைக்கும் வில்லன்ற கேரக்டர் நம்ம காமிக்கவே இல்லை. ஸோ வில்லன்ற ஃபேஸ் இல்லாம தான் படம் ஃபுல்லா மூவ் ஆயிட்டு இருக்கும். அண்ட் இந்த வேர்ல்ட் ரெக்கார்ட் கொடுத்ததுக்கு thank you Jackie book of records, thank you Jacob sir, Esther ma'am, and thank you Priya ma'am இந்த ஹானருக்கு. அண்ட் என்னோட வெல் விஷஸ் பேரண்ட்ஸ் நான் எல்லாருக்குமே பெரிய பெரிய thank you சொல்ல நினைக்கிறேன். அண்ட் என்னோட டேரக்டருக்கும் பெரிய நன்றி. சார் வேர்ல்ட் ரெக்கார்டு வந்து நாலு கேட்டகரி சார். படம் வந்து இருபத்தி மூணு நாள்ல முடிச்சதுக்கு ஒன்று, சிங்கிள் லென்ஸ்ல பண்ணதுக்கு ஒன்று, வில்லன் இல்லாம பண்ணதுக்கு ஒன்று, ஆர்டிஸ்டுக்கு யாருக்குமே கதை தெரியாது. இன்ஃபேக்ட் அவங்க போர்ஷன் கூட அவங்களுக்கு என்னன்னு தெரியாது. ஆமா, அவங்களுக்கே தெரியாது.